சென்னை பள்ளிக்கரணையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி கணவன் மரணத்திற்கு நீதி கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் என்ன சொல்றேன்னா, இதுவே அதிமுக ஆட்சியில் இருக்கும் மற்ற ஆட்சியில் இருக்கலாம் வெகுண்டெழுந்து கேட்கக்கூடிய
நாங்க எப்பயும் வெகுண்டெழுவோங்க. இந்த இப்ப கூட பேசிட்டு தானே இருக்கிறேன். இல்லைங்க, இனியும் நாங்கள் ஆளுகள் இல்லை, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீரிப்பாய் விடுதலை சிறுத்தைகள் தானே தொடர்ந்து முழங்கி கொண்டு தானே இருக்கிறோம்.
இதுக்கான ஒரு முன்மாதிரியை தமிழக அரசு எடுக்கலாமே, அதற்கான ஒரு அழுத்தத்தை விசிகா கொடுக்க தவறிட்டாங்களோ?
சென்னை பள்ளிக்கரணையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி கணவன் மரணத்திற்கு நீதி கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது. மற்றவங்களுக்கு வருதா அப்படின்னு எனக்கு தெரியல.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பள்ளிக்கரணையை அடுத்துள்ள ஜல்லடையாம்பேட்டை கணேஷ் நகர் பகுதியை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த ஷர்மிளா என்பவரை காதலித்து சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார்.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
இவன் ஜாதிய ஒழிக்கிறேன்னு சொல்லி என் பொண்ணுக்கு தாலி கட்டுவான். அப்புறம் இவன் மூட நம்பிக்கையை ஒழிக்கிறேன்னு சொல்லி நடு ரோட்ல வச்சு தாலியா இருப்பான்.
இதுதான் திராவிட மாடல்.
இந்த புலப்புலகிறது கீழே அசிங்கத்தை திருட்டு போயிடா. டேய், வாயை திறந்து பேசடா. வாயை வச்சிருக்க. நீ பேச மாட்டடா.
அதோடு திருமணத்தை பதிவு செய்து கொண்ட இவர்கள் பள்ளிக்கரணை அம்பேத்கர் தெருவில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி பிரவீனை 5 பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தனர்.
நம்ம சாதிக்கார பொண்ணுங்களை நாடக காதல் பண்ணி புள்ளைய கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்கயா. அந்த பூ கட்டிட்டு இருக்க அது நம்ம சாதிக்கார புள்ளதான். பெத்தவங்களை எதிர்த்து காதலிச்சு புட்டு வேற சாதிக்காரனா கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இவ வயித்துல இப்ப அவன் வித்து வளருது. இவளுகளை வெட்டி போடாம விட்டதுக்கு இப்ப அவனுக்கு பிள்ளைகளை வயித்துல ரொப்பிட்டு தெரியாளுங்க. அந்த புள்ளைய முடிச்சு புட்டு கருவோடு அழிச்சு போட முடியா. அதான் வீரம். நம்ம சாதிக்கணும் ஒரு திமிர் இருக்குல்ல.
என்ன நீங்க இப்பெல்லாம் பேசுறீங்க? நீ ஏதோ குடிச்சு புட்டு பேசுறீங்க நினைச்சேன். கோலாலாம் பண்ணாதீங்க, லூசு போய் மாதிரி. புடிச்சு உள்ள வச்சா காலத்துக்கு வெளியே வர முடியாது.
இந்த சம்பவம் குறித்து தாம்பரம் போலீசார் விசாரணை செய்த நிலையில் பிரவீனை ஆணவ படுகொலை செய்தது தெரிய வந்தது.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
இதில் தினேஷ் தனது தங்கை ஷர்மிளா வீட்டின் எதிர்ப்பை மீறி பிரவீனை திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரத்தில் பிரவீனை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டது.
எங்கள் வீட்டில் எனக்கு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்கிறேன். என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்கிறது, பையனை வெட்டுவேன்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்கினா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம்
சாதியால வந்தது இல்லடா மனுஷன், மனுஷனால வந்ததுதான் சாதி.
ஆனாலும் பிரவீன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக இருந்த ஷர்மிளாவின் தந்தை துரை, தாய் சரளா, உறவினர்களான நரேஷ் ஆகிய 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்கள் மூவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷர்மிளாவும் பிரவீனின் பெற்றோரும் வலியுறுத்தி வந்தனர்.
ஏன் நான் வாழுறது அவனுக்கு பிடிக்கலையா? அவன் இருக்கக்கூடாது. என்ன என் புருஷன் எதுக்கு அவன் சாவடிக்கணும்? அவன் யார் ஃபஸ்ட்டு? என் புருஷனை சாவடிக்க அவன் யார்? நான் லவ் பண்ண, நான் கல்யாணம் பண்ண, அவனுக்கு எங்கே இதில்?
அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களா? ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. 32 வெட்டு வெட்டுவேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லியிருக்கான், அதே மாதிரி பண்ணிட்டான்.
ஆனால் 2 மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஷர்மிளா மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பேன்.
சார், என்னை ஆல்ரெடி இப்போ தான் சார் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் சார்.
இதன் காரணமாக ஷர்மிளா கடந்த 14ஆம் தேதி அம்பேத்கர் நகரில் உள்ள தனது வீட்டில் தற்கொலை முயற்சி மேற்கொண்டார். தற்கொலை முயற்சியில் கோமா நிலைக்கு சென்ற ஷர்மிளா தீவிர சிகிச்சையில் இருந்து வந்த அவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
போனா போகட்டும் பிச்சை.
பள்ளிக்கரணை காவல்துறையினர் தொடர்ச்சியாக இந்த ஆணவ கொலை வழக்கை கொலையாளிகளுக்கு சாதகமாக நடத்தி வந்ததாக பிரவீனின் பெற்றோர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
பிரவீன் கொலை வழக்கில் ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டு வரும் பள்ளிக்கரணை காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரவீனின் தாய் முதலமைச்சர் அலுவலகத்தில் கடந்த 22ஆம் தேதி புகார் அளித்திருந்த நிலையில் ஷர்மிளாவின் மரணம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
திராவிட அந்த திடல்ல இருந்து பெரியார் திடல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கிருந்து திருமணம் செய்திருக்கிறார்கள். அப்ப ஒரு திருமணம் வந்து காதல் திருமணமோ கலப்பு திருமணமோ செய்யப்பட்டால் அவங்களை வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. பாதுகாத்தார்களா? பாதுகாக்கல. தமிழக முதல்வர், இன்னும் காவல்துறை அதுக்கு அந்த குழந்தையை வந்து கொலை செய்திருக்கிறாங்க.
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவடிச்சிட்ட.
இது யாரோட தப்பு அப்போ? இது ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து அவங்க சின்ன பொண்ணு, அவங்களோட கணவனை இழந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்க வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு, அவங்களுக்கான மனப்பக்குவமும் இருக்காதுங்கிறப்போ காவல்துறை இதுக்கு வந்து கொஞ்சம் கவுன்சிலிங் மாதிரியானதெல்லாம் கொடுத்துருக்கணும்.
கவுன்சிலிங் கொடுக்கலையில, அதுதான் நான் சொல்றேன், காவல்துறை அது காரணம் அப்படின்னு சொல்றேன்ல.
நிறைய குழி தோண்டி வச்சிருக்காங்க. ஆமா போட்டிருக்காங்க. உள்ள உள்ள செத்துரு நீ எல்லாம்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அவங்க வந்து ஏற்கனவே வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொல்லியிருக்கிறாங்க. அந்த பையன் இறப்பதற்கு முன்னாகவே அந்த பையன் போய் சொல்லியிருக்கான் போலீஸ்ல, என்னை வந்து அவ அண்ணன் கொலை செய்ய போறேன், அது இருக்கு இது இருக்கு அப்படின்னா அவ போலீஸ் கவனமாக இருக்கணுமா இல்லையா?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
எங்க கட்சி கூட இதுக்காக தனி ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுது. ஆணவ படுகொலையை தடுப்பதற்காக தனி சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழக முதல்வரிடம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர் இதுவரைக்கும் ஒண்ணுமே செய்யல.
எந்த பயனும் இல்லை
சார். இவனை என்ன பண்ண சார்?
அடக்குமுறைகளும் ஆணவ படுகொலையும் இதெல்லாம் இருக்கிறப்போ தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, அறிக்கைகள் விடுறீங்க. அப்படிங்கிறப்போ களத்துல இறங்கி ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கலாம். இதுல தமிழக அரசுக்கு வேற எதுவும் முறையில நீங்க தெரிவிச்சிருக்கலாமே.
எங்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார், இந்த ஆணவ கொலையுடைய தனி சட்டத்தை நிறைவேற்றுங்கள் சொல்லியிருக்கிறார். தமிழக முதல்வர் நிறைவேற்றணும்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆணவ கொலை ரொம்ப அதிகமாயிடுச்சு, அது போன ஆட்சியா இருந்தாலும் இந்த ஆட்சியில ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குங்கிறப்போ இதுக்கான ஒரு முன்மாதிரியை தமிழக அரசு எடுக்கலாமே, அதற்கான ஒரு அழுத்தத்தை விசிகா கொடுக்க தவறிட்டாங்களோ?
நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
நீங்க அப்படி நீங்க கொண்டு வரக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறனாலதான் இது வெளியிலே வருது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
செய்யாதது யாரு? தமிழக அரசாங்கம், தமிழக முதல்வர். நீ அங்க கேட்கணும் கேள்வி, நீ எங்கிட்டு கேள்வி கேட்க கூடாது. நாங்க ஆணவ கொலையை தடுக்க வேண்டும் என்று நான் கொடுத்திருக்கோமா கொடுக்கலையா? கூட்டம் தாங்க இருக்கிறான், மானங்கட்ட கூட்டம் தான் இருக்கிறான், இல்லைன்னு சொல்ல. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க?
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சி துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை.
நான் என்ன சொல்றேன்னா, இதுவே அதிமுக ஆட்சியில் இருக்கும் மற்ற ஆட்சியில் இருக்கலாம் வெகுண்டெழுந்து கேட்கக்கூடிய
நாங்க எப்பயும் வெகுண்டெழுவோங்க. இந்த இப்ப கூட பேசிட்டு தானே இருக்கிறேன். ஐயோ முதல்வரை பத்தி நாங்க பேச மாட்டோம்ப்பா, இல்ல தமிழக அரசாங்கத்தை பத்தி பேச மாட்டோம்ப்பா, இல்லப்பா ஆணவ கொலை நடந்துட்டு போகுதுப்பா அப்படின்னு இருக்கிறோமா? இல்ல இல்லைங்க. இனியும் நாங்கள் ஆளுகள் இல்லை, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீரிப்பாய் விடுதலை சிறுத்தைகள் தானே தொடர்ந்து முழங்கி கொண்டு தானே இருக்கிறோம்.
இந்த பேச்சு ஒண்ணும் குறைச்சல.
சாரி.
என்ன சோரி?